அடுத்து வந்து கேள்விக்கு போனோம். அதாவது தீ தீராத நோய் உள்ளவர்களுக்கு நோன்பு கடமை இல்லை, மேலும் அவர்கள் ஃபிதியா கொடுக்கவும் தேவையில்லை என்று கூறினீர்கள். ஒருவர் மூன்று வருடங்களாக தீராத நோயினால் நோய் அல்லது ஒரு நோய் தீரும் போது இன்னொரு நோயினால் பீடிக்கப்பட்டு அதன் மூலம் அவருக்கு மூன்று வருடங்கள் நோன்பு வைக்க முடியவில்லை என வைத்துக் கொள்வோம். மூன்று வருடங்களின் பின்னர் அவர் பூரண குணமடைந்தால் அவர் மூன்று வருட நோன்பையும் கலா செய்ய வேண்டுமா? அல்லது காலத்தில் அவர் தீராத நோயாளியாக இருந்ததனால் அவருக்கு அந்த நேரத்தில் நோன்பு கடமை இல்லை என்று எடுத்துக்கொண்டு கலா செய்யாமல் இருக்க வேண்டுமா? இதை விளக்கவும்ங்கிறாரு. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் முதலாம் வருடத்தில் கர்ப்பிணியாகவும் அடுத்த வருடத்தில் பாலூட்டும் தாயாகவும் இருப்பதனால் விடுபட்ட இவ்வருட நோன்பை நோன்புகளையும் பின்னர் கலா செய்ய வேண்டுமா கேட்கிறாங்க. அதாவது முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த நோயாளிகளுக்கு நோன்புக்குள்ள சலுகை இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த சலுகை எந்த மாதிரியான சலுகை அது நம்ம பார்க்கணும். அதாவது இப்ப தொழுகை சலுகை இருக்குன்னு வைங்க, தொழுகை வந்து மாதவிடாய் நேரத்தில் அவங்க தொழ வேண்டியது இல்லைன்னு சலுகை இருக்குது. பிறகு தொழுவணுமா? இல்லை. தொழுகையை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக விடுற சலுகை. தொழுகைக்கு என்ன சலுகைன்னு கேட்டால், மாதவிடாயா இருந்தாங்கன்னா அவங்க தொழ வேண்டியது அப்போ தொழுக வேண்டியதும் இல்லை, அது கலாவும் கிடையாது, அதை நம்ம பிறகு அதை செய்ய வேண்டியது கிடையாதுங்கிற வகையிலையும் தொழுகைக்கு இருக்கிறத பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து நோன்புக்கு அப்படி எல்லாம் வச்சிருக்காங்கன்னா வைக்கல. நோன்பை பொறுத்த வரைக்கும் நேரம் முக்கியம் கிடையாது, இப்ப இல்லாட்டி நாளைக்கு செய், அந்த காரியம் முக்கியம். தொழுகையை பொறுத்த வரைக்கும் நேரம் முக்கியம். அந்த நேரத்தில் உனக்கு தொழுக முடிஞ்சாதான் கடமை. நேரத்தில் நீ தொழுக முடியாத நிலையில் இருக்கிறியா, அடுத்து கலா இல்லை தௌபா செஞ்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். வேணும்னு விட்டா கூட, தவறுதலா விட்டா கூட தௌபா தான் செய்யணுமே தவிர அந்த தொழுகை நான் எடுத்து தொழ போகிறேன்னு சொல்ல முடியாது. தொழுகை என்ன, தொழுகைக்கு வந்து நேரம் குறி கிதாபன் மௌக்கூத்தா, நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. இன்ன சலாத்த காணத்தலல் மூமினா கிதாபன் மௌக்கூத்தான்னு நல்லா சொல்றான். அதனால தொழுகை அப்படிப்பட்ட கடமை. நோன்பு எப்படிப்பட்ட கடமை என்று கேட்டா, குர்ஆன்ல சொல்லும் போது நீங்கள் இன் குன்தும் அலா சஃபரின், நீங்கள் வந்து இன்குத்து மர்லா, நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், அவ் அலா சஃபரின் அல்லது பயணத்தில் இருந்தால், இத்தத்து மின் ஐயாமின் உகர், வேற நாளில் வைக்க வேண்டும்னா அந்த நோன்பு அவசியம், நாள் முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வைக்க நாளைக்கு வை, நாளைக்கு அடுத்த மாசம் கூட வை, அடுத்த வருஷத்துக்கு கூட வை, உங்களுக்கு நாள் முக்கியம் கிடையாது, அந்த நோன்பை வைக்கணுங்கிறது முக்கியம். அப்ப அல்லாஹ் எந்த நோன்புக்கு என்ன மாதிரி செலவு கொடுக்குறான் என்று சொன்னால், அதாவது அறவே முடியாதவங்க இருக்கிறாங்கல்ல, தள்ளாத வயதினர்கள், அவங்களுக்கு அறவே நோன்பு இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க வந்து திருப்பி வைக்க முடியாது. அந்த மாதிரி நிலையில உள்ளவங்களுக்கு நோன்பு கடமை ஆகாது. எதை வச்சு ஆகாதுன்னா, எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்ங்கிற வகையில அவங்களுக்கு கடமை இல்லை. அது இல்லாம அந்த கர்ப்பிணி பால் ஊட்டுறது எல்லாம் மாறி மாறி வரக்கூடியது, அந்த மாதிரி உள்ள விஷயம். நோயெல்லாம் போயிட்டு போயிட்டு வரக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் என்று சொன்னால் அவங்களுக்கு நோன்பு விடுவதற்கு என்ன சலுகை என்று கேட்டா, அவங்களுக்கு தற்காலிகமாக தான் சலுகை, பிறகு வைக்கணும்.
சில பேர் இதில் மாற்று கருத்துன்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகள் சில அவங்கள அறிவுபூர்வமாக சில காரணத்தை வைத்துக்கொண்டு ஒரு வருஷம் கர்ப்பிணியா இருப்பாங்க, மூணு வருஷம் பால் கொடுப்பாங்க, அப்புறம் அடுத்த பிள்ளை உண்டாயிருவாங்க, இப்படி இருந்தா எப்படி வைக்கிறதுன்னு அப்படி கேட்கறாங்க. அது முதல்ல சட்டம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறேன்னு, அதுல சட்டம் அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு ஏற்றவாறு தான் அதுக்கு என்ன செய்யணும் நம்ம சிந்திக்கணும். அது முதல்ல சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த சலுகை வந்து நசைங்கிற நூல்ல இருந்தா அந்த சலுகை நம்ம பெறப்படுகிறது. எந்த சலுகை? கர்ப்பிணிகளுக்கும் பால் ஊற்றுறவங்களுக்கும் உள்ள சலுகை வந்து நசையில தான் சொல்லப்படுது. எப்படி சொல்லப்படுதுன்னு கேட்டா, இன்னல்லாஹ வலா அனில் முசாஃபிர் நிஸ்வ சலாத்தி, முசாஃபிருக்கு பயணிகளுக்கு பாதி தொழுகை அல்லாஹ் சலுகையை கொடுத்துருக்கான். நாலரை காத்துல பாதி தொழுகைன்னா நாலு ரெண்டாக்குறது, அதான் பாதி. மகரிபு சுபுகு கிடையாது. லுஹர சரி இஷாவுக்கு வந்து நாலு ரக்காத்த ரெண்டு ரக்காத் தொழுகிறது பாதி தொழுகை என்று சலுகை கொடுத்துக்கிறான். ஒ சௌம சவுமுலையும் நினைஞ்சிருக்கிறான், அல்லாஹ் சலுகை கொடுத்துருக்கான். நோம்புல சவுமுட நோம்பு, நோம்புலையும் சலுகை கொடுத்துருக்கிறான். இந்த நோம்புல கொடுத்த சலுகையை சொல்லும் பொழுதுதான் அனில் ஹுபுலா ஒல் முருதி, கர்ப்பிணிக்கும் சலுகை கொடுத்திருக்கிறான், பாலூட்டும் அன்னையருக்கும் சலுகை கொடுத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பயணிக்கு என்ன சலுகை? அதான் இவங்களுக்கு சலுகை. பயணிக்கு நோம்புல சலுகை கொடுத்திருக்கிறான், அதே மாதிரி கர்ப்பிணிக்கும் நோம்புல சலுகை கொடுத்திருக்கிறான், பாலூட்டுறவளுக்கும் நோம்புல சலுகை கொடுத்திருக்கான்னா மூணையும் சேர்த்து சொல்றாங்க. பயணிக்கு உள்ள சலுகை எப்படி எடுத்துக்கிறோம்? நிரந்தர சலுகையா பின்னாடி செய்யணுங்கிற சலுகையா? பின்னாடி செய்யணுங்கிற சலுகை. பயணியா பயணினா பிரயாணத்தில் இருப்பவன், பிரயாணத்தில் இருப்பவனுக்கு நோன்புல அல்லாஹ் சலுகை கொடுத்தானே, நோன்பு வைக்க வேண்டியது இல்லைங்கிற சலுகையா பின்னாடி வையுங்கிற சலுகையா? பின்னாடி வையுங்கிற சலுகை தான். பிரயாணத்தில் ஒருத்தர் இருந்தாரேயானால் இப்போ வைக்க வேணாம், பிறகு வை. இதே மாதிரி தான் அதையும் சேர்த்து சொல்லப்படுது. கர்ப்பிணியா இருந்தாலும் இந்த இவனுக்கு கொடுத்த சலுகை தான். இவனுக்கு கொடுத்த சலுகை என்ன? பயணிக்கு இப்ப விட்டுரு, முடியலையா பின்னாடி வையுங்கிற சலுகை தான். அதை சட்டம் அதுதான் தெரிஞ்ச பிறகு அதுக்கு ஏற்றவாறு தான் நம்ம சிந்திக்கணும். ஒண்ணு. அது போக கர்ப்பிணியா இருந்தாலும் அவங்க என்ன செய்யணும்னா நோன்பு வச்சு தான் ஆகணும், பிறகு வைக்கத்தான் வேணும். பாலூட்டுறவங்களா இருந்தாலும் அந்த நேரத்தில் நோன்பு விட்டு விட்டாங்கன்னு சொன்னா பிறகு நோன்பு வைக்கணும். அதுல கூட நீங்க சொல்றதெல்லாம் வந்து மிகையாக சொல்றீங்களே தவிர, கர்ப்பிணியா இருக்கிறவங்க வந்து நோன்பு வைக்க வேண்டியதில்லைன்னு சொல்றாங்கல்ல, அது யாருக்கு சொல்றாங்க? நீங்க மருத்துவர் போய் கலந்து கேளுங்க. எந்த மாதிரி கர்ப்பிணிகள் வந்து நோன்பு வைக்கிறது நல்லது இல்லைம்பாங்கன்னு கேட்டா, அந்த ஒன்பது பத்து அடைஞ்சிட்டாங்கல்ல அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. மற்ற மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அந்த ரெண்டு மாசத்துல தான் நீங்க வருஷ கணக்கெல்லாம் இருக்கிற மாதிரி அதை கொண்டு வர்றோம், அப்படி கிடையாது. அந்த ரெண்டு மாசம் முடிஞ்சவொடனே குழந்தை பெற்ற பிறகு துவக்க ரெண்டு முறை மூணு நாலு மாசத்துக்கு தான் அந்த அந்த குழந்தைகளுக்காக பால் குடிக்கிறதுனால அந்த சட்டத்தை சொல்லுவாங்க, பலவீனம் ஆயிருவீங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம பட்னியா கிடக்கிற நோம்புல நம்ம இஸ்லாம் நோன்பு என்பது வந்து அதே சாப்பாட்டை செஞ்சிடறோம், அதே சாப்பாட்டை சாப்பிட்டுறோம், அதே பன்னெண்டு மணி நேரம் தான். டைம் மாற்றிக்கிறோம். நோம்புங்கிறது சின்ன ஒரு மனக்கட்டுப்பாடு தானே தவிர நோன்பு வைக்க முடியாதுங்கிறலாம் இல்லை. அவர்களும் வைக்கலாம், அவங்களும் யோசிச்சு பார்க்கணும். இந்த நோன்பு வைக்க நம்ம பாதிக்கவா செய்யும். நம்ம சாப்பிட்றோம், ராவு நோன்பு திறந்து சாப்பிட்றோம், அப்புறம் நைட் பத்து மணிக்கு ஒருக்கா சாப்பிடுவோம், அப்புறமேலு சகரில் ஒருக்கா சாப்பிட்றோம், எல்லாம் வந்து கூடுதலாகவே சாப்பிட்றோம். அப்போ அந்த அது குழந்தைக்கு தேவையான பால் சுரப்பதற்கு அந்த உணவே போதுமானது. அதனால எல்லாம் அந்த பால் குடிக்கிறது பாதிக்கப்படாது. என்னன்னு கேட்டால் இப்போ மற்ற நாள்லேயும் நீங்கள் எப்படி எவ்வளோ நேரம் சாப்பிட்றீங்க? பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்க, ராத்திரியில் சாப்பிட்டு படுத்துறீங்க, மறு காலையில் எந்திரிக்கிறீங்க. அது பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான், பத்து மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம். அதனால யாருக்கு அதை வைக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு டைம்ல தான் வரும். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இப்படி பால் கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு காரணம் காட்டிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால வந்து அது அவங்களையும் திடகாத்திரமா அதெல்லாம் இருக்கா கேட்டுக்கிறோம். டாக்டர் கேட்டீங்கன்னா ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு சொன்னார்களே. ஆனால் அந்த பால் ஊட்டுற தாய் பால் ஊட்டுறதுனா நோம்பு முடியாது. பால் ஊட்டுறதுக்காக எதுக்கு அந்த சலுகைன்னா பலவீனத்துக்கு தான் அந்த சலுகை. பால் ஊட்டினா நோம்பு முறிஞ்சிருங்கிறதுனால அப்படி கிடையாது. நோன்பாளியா இருந்து கொண்டே தாய் என்ன செய்யலாம், குழந்தைக்கு பால் கொடுக்கலாம். அந்த பால் கொடுத்தல் என்பது வந்து உங்களை வந்து பலவீனம்லாம் படுத்தாது. ஏன்னு கேட்டா அது முன்னரே சுரந்து இருக்கிறது தான். அதனால அதை அதுதான் கொடுக்க போறீங்க. அடுத்து மத்தியானம் நைட்டு சாப்பிட்றீங்க, மரா சுரந்துட போகுது. அதனால வந்து பெரிய அளவில் இது பாதிக்காது. இது ஒரு சலுகை தான். அதை நீங்க இதெல்லாம் கணக்கு பண்ணி நமக்கு ஏழுனா வச்சுட்டு போறோம் அப்படின்னு சொல்லி வச்சிட வேண்டியதுதான். அதனால வந்து இதை மூணு வருஷம் கர்ப்பிணியா இருந்தா என்ன செய்யறது இப்படின்லாம் கேள்வி கேட்கறது வந்து மார்க்கத்துல சட்டம்னு ஒண்ணு இருக்குதுன்னா அதை என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். இது போக நீங்க எந்த இப்படி கேட்கிறார் ஒருத்தர், அதாவது நிரந்தர நோயின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறார், நினைச்சுக்கிட்டு இந்த வருஷம் நோன்பு வைக்கல, அடுத்த வருஷம் வைக்கல, ஏதோ ஒரு புதிய மெடிசன் வந்து நோயில கியூர் ஆகி போயிட்டாரு. இப்ப என்ன ஒரு நாலு வருஷம் நோன்பு வைக்கலுமா? அது நல்ல கேள்விதான். நாலு வருஷம் நோன்பு, நாலு வருஷமா நோயாளின்னு இருந்து இந்த நோயெல்லாம் எங்க வரப்போ புதுசா கண்டுபிடிச்சாருன்னு வைங்களேன், முத்தின சர்க்கரையா இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஒரு நவீன காலம் இப்போ ஸ்டெம் செல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி இப்போ ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி மருத்துவம் வந்துருச்சுன்னு சொன்னா எல்லா நோய்க்குமே என்ன செஞ்சிடறேன், கிட்னியை உண்டாக்கிடலாம். அந்த ஸ்டெம் செல் மூலமாக பழுதடைஞ்ச கிட்னிக்கு பதிலாக வேற கிட்னியை உண்டாக்குற அளவு, வளர்த்து உண்டாக்குற அளவுக்குலாம் இப்ப மருத்துவம் இருக்கு. சோதனை முறையில் வெற்றி பெற்று இருக்குது. அது பரவலா எல்லாத்துக்கும் வரவில்லை. ஒரு கட்டத்தில் அது வந்துருச்சுன்னு வைங்க. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா நாலு வருஷமா வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளா இருந்தாலும் அவர் கிட்னியை வேற வேற கிட்னியை வெளியே வளர்த்து என்ன செய்வாங்க, அதை வச்சுட்டாங்கன்னா டக்குன்னு மாறிக்கிடுவாரு. இப்ப அவர் நோன்பு பிடிக்கிற அந்தஸ்துக்கு வந்துருவாரு. அது அவர் பஞ்சாயத்து இல்லை. பஞ்சாயத்து என்னன்னு கேட்டா ஏற்கனவே அஞ்சு வருஷம் போயிடுச்சே, அதான் கேட்கிறாரு. ஏற்கனவே அஞ்சு வருஷம் அல்லது நாலு வருஷம் நோயாளி நோயாளியாக இருந்து நோன்பை விட்டுட்டோம், அதை வைக்கணுமா அப்படிங்கிறது கேள்விதான். இது தத்துவார்த்தமா நம்ம சொல்லிட்டு போக முடியாது. அதை வந்து அவருடைய நிலையிலிருந்து பார்க்கணும். அவருக்கு தான் வேணும்னு அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஏழாவது தான் அது. அஞ்சு வருஷத்து நோன்பை வைத்தல் என்பது வந்து இந்த மாதிரி நோயெல்லாம் வந்தால் கொஞ்சம் நடுத்தர வயசு ஐம்பது வயசு தாண்டவங்களா தான் இருப்பாங்க. இந்த சர்க்கரை இருக்கிறவங்களாம் முத்தி போன அளவுக்கு வர்ற ஆட்களாக இருந்தால் அவங்களே ஓரளவுக்கு ஏஜ் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. அதுக்கு மேலேயும் அந்த அஞ்சு வருஷம் நோன்பை வைன்னு சொன்னால் அந்தந்த வருஷம் நோன்பே அவங்களுக்கு ஒரு சிரமமாக இருக்கும் பொழுது அப்படிலாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் என்ன செய்யணும்னு கேட்டால் அவர்கள் ஏழு மணி அவங்க தீர்மானிக்கட்டும்.
இதுக்கு இது ஃபத்வா என்னன்னு கேட்டா, நமக்கு இழுக்காதுன்னு அவங்களுக்கு தெரிகிறது, சத்தியே பெறாது, நமக்கு சாத்தியமா படாது என்று அவர்கள் நிஜமாக நினைத்தார்களே ஆனால் அல்லாஹ் வந்து சக்திக்கு மீறி யாரையும் சிரமப்படுத்த மாட்டான். அதுக்கு உதாரணமா சொல்வதாக இருந்தா, இது வேற வேற விஷயத்துக்கு இந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறோம், இந்த சட்டத்துக்கு அந்த ஹதீஸ் பொருந்தும். என்ன சட்டம்னு கேட்டா, ஒருத்தர் வந்து நோன்பாளியா இருக்கும்போது பகல் நேரத்துல மனைவியுடன் இல்லறத்துல ஈடுபட்டுறாரு, நோன்பு முறிஞ்சிருது. முறிஞ்சவொடனே ரசூல்லாட்ட வந்து முறையிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நான் பகல் நேரத்துல இல்லறத்துல ஈடுபட்டுட்டேன், என் நோன்பு முறிஞ்சிருச்சுன்றவுடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அப்ப உன்கிட்ட விடுதலை செய்வதற்கு ஒரு அடிமை வச்சிருக்கிறியா? அடிமை இருந்தா விடுதலை, அது பரிகாரமா? இந்த நோன்பை முறிச்சில வேணும்னு, அந்த வேணும்னு முறிச்சதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டா, ஒரு அடிமையை நீ விடுதலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்கிறார் அவரு. அப்புறம் ரசூல்லா கேட்கிறாங்க, ஹல் தஸ்ததி ஒன் தசூம ஷஹரைனி முத்ததாபியைனி, தொடர்ச்சியாக இரு மாதங்கள் உனக்கு நோன்பு வைக்க இயலுமான்னு கேட்கிறாங்க. அவரு தொடர்ச்சியாக வைக்க இயலாது, ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கிற தொடர்ச்சி அப்படி வைப்பாரு, தொடர்ச்சியாக வைக்க இயலாது அப்படின்ட்டாரு. அப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, இப்ப ஹல் தஜிது இத்த ஆம சித்தீன மிஸ்கீனன், அறுபது ஏழைக்கு உணவு கொடுக்க இயலுமா? அது இதுக்கு பரிகாரம் மூணு தான். வேண்டுமென்று ஒருத்தர் நோன்பை வந்து முறிச்சிட்டாருன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்னு கேட்டா, அடிமை விடுதலை செய்யணும். இந்த காலத்துல வராது. இது ரெண்டு பரிகாரம் தான் இருக்கிறது. ரெண்டு மாசம் தொடர்ச்சியா நோன்பு வைக்கணும், தொடர்ச்சியா வைக்கணும். ஐம்பத்தி எட்டு நாள் வச்சுட்டாருன்னு வைங்க, ஒரு நாள் விட்டுட்டாருன்னா மறு ரெண்டு மாசம் வைக்கணும். முத்ததாபியன்னு நல்லா கண்டிஷன் போடுறான். தொடர்ச்சியாக இரு மாதங்கள்னு வர்றதுனால ரெண்டு மாசம் வைக்கணும். அதுக்கு முடியலைன்னு சொன்னா அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு வருது. இது செய்யணும்னு சட்டமாச்சு. இதுவும் இல்லைன்ட்டார். இப்ப இந்த குற்றத்துக்கு கண்டிப்பா பரிகாரம் உண்டு. மூணும் இல்லைன்ட்டார். இப்ப இவர் என்ன பண்றது? இப்ப அவர் இப்ப அவரை ஏதாவது செய்யணும்ல, இல்லைன்னா என்ன செய்யறது? இப்ப அடுத்து என்ன செய்யறாங்க? ரசூல்லா வந்து எப்படியாவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றான், இரு பார்ப்போம் அப்படின்னோடனே அந்த மக்கள்கிட்ட இருந்து என்ன செய்யறது, உணவுகள்லாம் வருது. அடிக்கடி வரும். காத்து தர்மம்னு ரசூல்லாவுக்கு வரும், வர வர கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே அங்கதான் கொண்டு வருவாங்க, ரசூல்லாட்ட தான் ஒன்று ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தவொடனே ஒரு பேரிச்சம்பழம் ஒரு ஒரு நிறைய ஒரு மரக்கா நிறைய வருது. வந்தவொடனே என்ன செய்யறாங்கன்னா, அந்த அவர் கூப்பிடு, அந்த ஆளை கூப்பிடு அப்படி மற்றவங்களுக்கு விநியோகிக்கிற வழக்கத்துக்கு மாற்றமாக இந்த ஒரு ஆள் பரிகாரம் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறாரு, அவரை கூப்பிடுங்கிறாங்க. ஐனஸ் ஆயிலுங்கிறாங்க. இந்த நான் வந்துட்டேன்னு வர்றாரு. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இந்த இதை எடுத்துட்டு போய் நீ இதை தர்மம் செய்யி, அறுபது ஏழைக்கு உணவு கொடுக்க முடியாதுல்ல, இதை போய் நீ தர்மம் செய்யின்ற உடனே அவர் கேட்கிறாரு, தர்மம் செய்யறதா, என்னை விட ஏழை யார் இருக்கிறான்னு கேட்கிறாரு. ஏழைக்கு தர்மம் செய்யணும்னு சொன்னா நான் தானே உள்ளதுல ஏழையா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது சொன்னோட ரசூல்லாவே சிரிச்சிடுறாங்க. இவர் வந்து கூட தான் நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்தது கூட செய்யாம நான் நான் தான் பெரிய ஏழைங்கிறாரு. அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, நீ தான் ஏழையா, இப்ப உன் குடும்பத்தார் கொண்டு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கன்றாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இவர் பரிகாரம் செய்ய வேண்டிய குற்றம் செஞ்சாலும் ஏழுல ஒண்ணுமில்லாம போயிட்டாரு. இப்ப எதுவுமே இல்லை, அவர் அந்த குற்றமே இல்லை. அவர் அவர் இந்த நோன்பை வேண்டும் என்று முறித்ததற்கு வந்து அந்த பரிகாரம் செய்ய அவர் தயாரா இருக்கிறாரு, இல்லை அவர்கிட்ட மனசால் தயாரா இருக்கிறாரு, அவருக்கு ஏழலை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் மார்க்கம் எப்படி அவரை பார்க்குது? இந்த அவர் சாப்பாடையும் கொடுத்து போய் பரிசு கொடுக்குற மாதிரி போகுது. இப்ப நோன்பை முறிச்சதுக்கு பதிலாக இந்த போய் நல்லா சாப்பிடு, அதான் இஸ்லாம். இஸ்லாம் ஒரு அல்லாவுடைய மார்க்கம் அப்படித்தான். ஒரு அஞ்சு வருஷம் ஏழாயிரம் இதெல்லாம் அல்லாவுக்கு தெரியாது, நீங்க நினைக்கிறோம் அல்லாவுக்கு தெரியாதா? அது வந்து நீங்க நெசமா இருக்கணும். அது அவங்க முடிவு பண்ணணும், ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணணும். நமக்கு ஏழா நமக்கு எப்படி முடியும்னு நினைச்சீங்கன்னா, எல்லாம் நான் அஞ்சு வருஷம் விட்டுட்டேன், எனக்கு ஏழாது, இனி நான் கரெக்டா வச்சுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கன்னா முடிஞ்சு வச்சுக்கத. அல்லாட்ட அந்த உண்மையான நிலைவரத்தை சொல்றீங்கன்னா ரஹ்மான் மன்னிக்கிறவனா இருக்கிறான், அவ்வளவுதானே தவிர அது கடமை தான். அது அது ஏழலன்னு சொல்லும் போது வரும்போது அது வேற சட்டம், சட்டம் மாறாது. இயலாதவர்களுக்குரிய சட்டம் தனியா இருக்குல்ல. பன்றி சாப்பிடக்கூட சாப்பிடக்கூடாதுதான், ஒன்றும் கிடைக்கலன்னா அந்த மாதிரி உள்ளது. அந்த மாதிரி நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்பதை அவரவர்கள் தான் தீர்மானிக்கணும். சரிதானா? அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக சட்டம் தான், ஏழுங்கிறவங்க செஞ்சிடணும். செய்யவே வேண்டியலைன்னா ஏழுங்கிற ஆளு விட்டுருவாங்க. பொதுவாக அதெல்லாம் செய்ய வேண்டியலைன்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்ட் இருப்பாங்க, தொண்ணூத்தஞ்சு பேர் ஏழும். அதாவது கர்ப்பிணியாக இருந்தும் பால் ஊட்டி கொண்டும் நோன்பு வைக்க ஏழுங்கிறவங்க தொண்ணூத்தஞ்சு பேர் இருப்பாங்க, தொண்ணூறு பேர் இருப்பாங்க. ஒரு ஐம்பது பேர் இருக்கட்டும், ஐம்பது பேருக்கு ஏழுன்னு வைங்க. அந்த ஐம்பது பேருக்கு சட்டம் சொல்லணுமா இல்லையா? அதை வைக்கிற வைக்கத்தான் வேணும். இயலவில்லை என்பதற்கு தனி சட்டம், அது அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கிற வேண்டியது. உங்களுக்கு எது ஏழுங்கிற எனக்கு தெரியாது, நான் சொல்ல முடியாது. நீ எல்லாம் தகுதியான ஆளு, நீ தகுதி இல்லாத நான் தீர்மானிக்க முடியாது. நீங்க அல்லா உங்களுக்கு அல்லாவுக்குள்ள விஷயம். இறைவன்ட்ட நம்ம சொன்னா ஏத்துக்குருவானா? இது நம்ம ஏழலைங்கிறவன் இதை போய் அல்லாட்ட சொன்னா ஏத்துக்குருவானா? நீங்க பாருங்க, ஏத்துக்கிற அளவுக்கு ரீசன்னா ஓகே வச்சிருப்போம், அவ்வளவுதான் விஷயம். இதுதான்.